அதிகாரம் இருக்கிறதோ அத்தகையவன் மகத்தூயவன். அவன் பக்கமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். அல் குர்ஆன் 36வது சூரா 83வது ஆயத் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது குர்ஆனிலே. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. மக்களிடத்திலே நமக்கு அல்லாஹு தாலா கண்ணியத்தை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. மக்களிடத்தில் நாம் தாழ்ந்தவர்களாக இல்லாமல் மக்களிடத்தில் மிக கண்ணியமிக்க உடையவர்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக உங்களிடம் விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.